இது உங்கள் Thagaval Arangam, நான் உங்கள் அகமது அசியா. இப்போது நாங்கள் maruthamunai பிரதான வீதியில் இருக்கிறோம். இங்கே வந்து கிழங்கு கடை இருக்கிறது. சூப்பரான டேஸ்டான சாப்பாடுகளை ஆஹ், இந்த அங்கிள் வந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க. நிறைய கஸ்டமர் இந்த கடைக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. இவர கடையில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நாங்கள் அவரிடம் பேசி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
உங்களோட கடையில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது?
ஸ்பெஷலாக நல்ல பொரியல் இருக்குது, நல்ல கிழங்கு இருக்குது, நல்ல மல்டி மல்டி கறி இருக்குது, கோழி இருக்குது, சிக்கன், ஆட்டு சூப் இருக்குது, மாட்டு சூப் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ம் ப்ரைஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ப்ளஸ் வந்து ஆட்டு சூப்பு முந்நூறுரூவா, மாட்டு சூப்பு இருநூற்றி ஐம்பது ரூபா, பொரியல் வந்து இருநூற்றம்பது ரூபா பொரியல், கோழி பொரியல் ஐநூறுரூவா எழுநூறுவாய்க்கு இருக்குது. மற்ற பாவத்து இருக்குது, ஆட்டு பாவத்து, மாடு கறி எல்லாம் இருக்குது.
எத் எத்தனை வருஷமா இந்த டேஸ்ட் சோப்பை நீங்கள் செய்கிறீங்க?
இது ஏற்கனவே எங்கள் மச்சான் செஞ்சது. மச்சான் விட்டு போனால் மூணு வருஷம் கூட செய்யணும் பஞ்ச கடை.
உங்களோட லொக்கேஷனை சொல்லுங்கள்.
லொக்கேஷன் maruthamunai ரெண்டு.
பிரதான வீதியில் இருக்குது. எந்த காட்சி அறைக்கு பக்கத்தில், எந்த நிறுவனத்துக்கு பக்கத்தில் இருக்குது?
நான் மக்கள் வங்கி பக்கத்தில் நிற்கும். மக்கள் வங்கி ஹெச்எம்பி முன்னுக்கும்.
ஆ, maruthamunai பிரதான வீதியில் இருக்கின்ற ஆ, மக்கள் வங்கி மற்றும் ஹெச்என்பி பேங்குக்கு அருகாமையில் தான் இவருடைய கடை இருக்கின்றது. சூப்பரான உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றாங்க. maruthamunai பக்கம் வந்தால் இவர கடைக்கு கட்டாயம் வந்து போங்க என்று நாங்கள் எங்களோட நேர்கள்ட்ட நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
மாடு மாடு. தம்பி என்ன சொல்லுவோம்?